நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். அஞ்சாஞ்சேரி, களர்பாளையம் ஆகிய பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மலைவாழ் மக்களுக்கு செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் நேரில் சென்று உணவுப் பொருட்களை வழங்கினார். பெஞ்சால் புயலால் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் செஞ்சி தாலுகாவில் ஐந்துக்கும் மேற்பட்ட ஏரிகள் உடைப்பு ஏற்பட்டு பெரும் பாதிப்பு உள்ளாகின. இந்நிலையில் செஞ்சி ஒன்றியம் பொன்பத்தி ஊராட்சி அஞ்சாஞ்சேரி, ஜம்போதி ஊராட்சி களர்பாளையம் ஆகிய பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வசித்து வந்த மலைவாழ் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று தங்க வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு பிரெட், பிஸ்கெட் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். மேலும் அவர்கள் தங்க வைக்கப்பட்டு இருந்த இடத்தில் உணவுப் பொருட்கள் சமைத்து அவர்களுக்கு உணவு வழங்கினார். இதேபோல் சிங்கவரம் ஊராட்சியில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட வீடுகளையும் பயிர் சேதங்களையும் ஒன்றிய சேர்மன் விஜயகுமார் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து இது குறித்து செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் அவர்களிடம் மற்றும் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து தேவையான அனைத்து உதவிகள் செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். இதில் செஞ்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் குமார், விழுப்புரம் வடக்கு மாவட்ட விவசாய அணி தலைவர் அஞ்சாஞ்சேரி கணேசன், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.